இந்த கதையை கேட்டாலே மறுபிறவியில நீங்க விரும்பின உருவத்தை அடையலாமா அப்படின்னு தலைப்பு இருக்கு. அது எப்படி நம்ம முடிவு பண்ண முடியும்னு யோசிக்கிறீங்களா? மகாபாரதத்துல எவ்வளவோ கதைகள் இருக்கு. ஆனா இந்த மாதிரி யூகிக்க முடியாத விஷயம் கூட அந்த காலத்திலேயே சாத்தியமா இருந்திருக்குன்னு நினைக்கிறப்போ எவ்வளவு வியப்பா இருக்குல்ல. இப்போ தொழில்நுட்பம் இருந்து நம்மளால சாதிக்க முடியாத எவ்வளவோ விஷயங்களை நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே ரொம்ப சாதாரணமா நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. நோய்களை குணப்படுத்த மருந்து கண்டுபிடிக்கலாம், வேலைகளை குறைக்க கருவிகளை கண்டுபிடிக்கலாம். ஆனா மறுபிறவியில நம்ம என்னவா பிறக்கணும்னு நம்மளே முடிவு பண்ண முடியுமான்ற கேள்விக்கு மகாபாரதத்துல ஒரு அழகான கதையில பதில் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த காணொலிய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் விடாம பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ரிஷபதேவர்னு ஒரு மன்னர் இருந்தாரு. நல்லாட்சி புரிஞ்சிட்டு இருந்தாரு. அவருடைய ஆட்சியில மக்கள் எல்லாரும் செல்வ செழிப்போட ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பல ஆண்டுகள் நல்லாட்சி நடத்திட்டு இருந்த ரிஷபதேவர் அவருடைய மகனுக்கு முடிசூட்டிட்டு தவ வாழ்க்கை மேற்கொள்றதுக்காக காட்டுக்கு போயிட்டாரு. தவ வாழ்க்கை மேற்கொண்டுட்டு இருந்த ரிஷபதேவர் இருந்த காட்டுல கொஞ்ச நாள்லயே அதிக அளவிலான தீ பரவ ஆரம்பிச்சது. காட்டு தீ ரொம்ப வேகமா பரவுச்சு. அந்த சமயத்துலதான் ரிஷபதேவர் நினைச்சாரு, இது தன்னுடைய பூத உடலை துறக்கிறதுக்கான நேரமா கூட இருக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு அந்த காட்டு தீக்கு தன்னுடைய உடலை இரையாக்கிட்டு வானுலகத்துக்கு போயிட்டாரு. ரிஷபதேவர் மாதிரியே அவருடைய மகனான பரதனும் நல்லாட்சி நடத்தினாரு. மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பல ஆண்டுகள் ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறமா பரத மன்னரும் அந்த ஆட்சி பொறுப்ப அவருடைய மகன் கிட்ட ஒப்படைச்சிட்டு தவ வாழ்க்கையை மேற்கொள்றதுக்காக ஹரித்வாரத்துல இருக்கக்கூடிய புலகாசிரமத்துக்கு போயிட்டாரு. அந்த ஆசிரமத்துக்கு முன்னாடிதான் கண்டகி நதி ஓடிட்டு இருந்தது. அந்த நதியை சுத்தி மலைகள், நிறைய செடிகள், வண்ண வண்ண பூக்கள்னு பார்க்கவே அவ்வளவு ரம்மியமாவும் அமைதியான சூழ்நிலையாவும் இருந்தது. பரத மன்னருடைய குறிக்கோளே வைகுண்டத்துக்கு போய் மகாவிஷ்ணு கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்றதுதான். அதுக்காக தான் காட்டுக்கு தவ வாழ்க்கையை மேற்கொள்றதுக்காக வந்திருந்தாரு. தினமும் 3 முறை நீராடுவாராம். மான் தோல் அணிஞ்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ரிக்வேதங்களை ஓதிட்டே இருப்பாரு. மகாவிஷ்ணுவை வழிபடுறதுக்காக அங்க இருக்கக்கூடிய வண்ண வண்ண மலர்கள், துளசி இலைகள், கண்டகி நதியுடைய நீரு, அங்க கிடைக்கக்கூடிய பல்வேறு வகையான வேர்கள், கிழங்குகள், இத வச்சுதான் வழிபாடு செய்வாரு. மகாவிஷ்ணுக்கு சேவை செய்யறதுனால முழு திருப்தி அடைஞ்சு உலக இன்ப ஆசைகள் எல்லாத்தையும் துறந்து பக்தியில நிலை பெற்றிருந்தாரு. இயற்கையாவே அவருக்கு மகாவிஷ்ணு மேல அதிகமான அன்பு அதிகரிச்சு இதயம் உருகி போயிருந்தாராம். அதன் அடையாளமா அவருடைய கண்கள்ல இருந்து தார தாரையா கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுமா. இப்படியே பல நாட்கள் போயிருச்சு. ஒரு நாள் பரத மன்னர் கண்டகி நதிக்கரைக்கு வந்தாரு. அவர் பக்கத்துலதான் கண்டகி நதியோட நீர் ஓடிட்டு இருந்தது. நிறைய மரங்கள், வண்ண வண்ண மலர்கள்னு இந்த இடமே அவ்வளவு அழகா இருந்தது பாக்குறதுக்கு. அந்த சமயத்துல ஒரு பெண்மான் கண்டகி நதிக்கரைக்கு வருது. அந்த பெண்மான் கருவுற்று இருந்தது. அதுக்கு அதிகமான தாகம் இருந்ததுனால கண்டகி நதி நீரை அருந்திட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு சிங்கத்தோட கர்ஜனை கேட்டது. பொதுவாவே மான்னாலே பயந்த சுபாவத்தோட இருக்கும். திரும்பி திரும்பி பார்த்தது, எந்த சத்தமும் கேட்கல. மறுபடியும் நீர் அருந்த ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் ஒரு சிங்கத்தோட கர்ஜனை கேட்டது. இந்த மானுக்கு ஒரே பயம். இந்த பயத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த நதிய அப்படியே தாண்டி போயிருச்சு. இதுல சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பெண்மான் தான் கருவுற்று இருந்தது இல்லையா, தாவுற நேரத்துல அது வயிற்றுல இருக்கக்கூடிய மான் கீழே விழுந்துருச்சு. தாவி போன தாய் மான் இறந்து போயிருச்சு. இது எல்லாமே கொஞ்ச நேரத்திலேயே நடந்து முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த பரத மன்னர் பதறி போயிட்டாரு. சிங்கத்தோட கர்ஜனையால பயந்து போன பெண்மான் நதிக்கரைய தாண்டறேன்னு சொல்லி இறந்து போயிருச்சு. அது வயிற்றுல இருக்கக்கூடிய மான் இந்த ஆற்றங்கரையில போய் விழுந்து கிடக்குதே அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. இப்போ அந்த மானுடைய குட்டிய பரத மன்னர் பாக்குறாரு. ரொம்பவே பரிதாபமா இருந்தது. அதனால பரத மன்னர் ரொம்ப கருணையோட அந்த மான் குட்டியை எடுத்துட்டு தன்னுடைய குழந்தை மாதிரி நினைச்சுக்கிட்டு ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. அந்த மான் குட்டிய பரத மன்னர் தான் பாத்துக்கிட்டாரு. கொடிய விலங்கு கிட்ட இருந்து பாதுகாத்து, உணவளிச்சு, ஆதரவளிச்சு கண்ணும் கருத்துமா பாத்துட்டு இருந்தாரு. எப்பவுமே இந்த மான்குட்டியோடைய நினைப்பிலேயே இருந்ததுனால மகாவிஷ்ணுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளையே மறந்து போயிட்டாரு. இந்த காட்டுல எத்தனையோ மான்கள் வாழ்ந்தாலும் இந்த மான்குட்டி என்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. என்னதான் அதனுடைய தாய் தந்தையா நினைச்சிட்டு இருக்கு. என்னையே நம்பி இருக்க இந்த மான்குட்டிக்கு வேற எதுவுமே தெரியாது. இப்படி இருக்கிற மான்குட்டிய நான் கைவிட்டேன்னா நான் செய்யக்கூடிய பெரிய பாவமாயிரும். என்னுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு இது தடையா இருந்தாலுமே இந்த மான்குட்டிய காத்து பராமரிக்கிறது தான் என்னுடைய பெரிய கடமையா நான் உணர்றேன் அப்படின்னு பரத மன்னர் நினைச்சுக்கிறாரு. மான்குட்டி மேல உள்ள பற்றுனால இந்த பரத மன்னர் உட்காரும் போதும், படுக்கும் போதும், சுற்றி திரியும் நேரத்திலையும், நீராடும் போதும், ஏன் உணவு அருந்துறப்ப கூட அவருடைய மனம் அந்த மான்குட்டி மேலேயே இருந்தது. பூஜைக்கான மலர்களை பறிக்கும் போது கூட இந்த மான்குட்டிய கூட கூட்டிட்டு போயிருவாரு. அந்த நேரத்துல கூட கொடிய விலங்குகள் பக்கத்துல வராம பாதுகாத்துக்கிட்டே நிப்பாராம். அது மட்டுமா, மகாவிஷ்ணுவ வழிபடுற நேரத்துல கூட அவருடைய எண்ணம் மான பற்றியே இருக்கும். இப்படியே சில நாட்கள் போச்சு. அந்த மான்குட்டி வளர்ந்து தன்னுடைய இனத்தை தேடி போயிருச்சு. பரத மன்னர் தேடி பாக்குறாரு. எங்க தேடியும் அந்த மான்குட்டி அவருடைய கண்ணுக்கு தென்படவே இல்லை.
ரொம்பவே சோர்ந்து போயிட்டாரு. மான்குட்டிய நினைச்சு நினைச்சு படுத்த படுக்கையில வந்துட்டாரு. அந்த சமயத்துல கூட அந்த மான்குட்டிக்கு என்ன இருக்குமோ, சிங்கம் வந்து உணவை அருந்திருக்குமோ, வேற ஏதாவது நடந்திருக்குமோ, இதா இருக்குமோ அதா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சு அந்த சிந்தனையிலேயே தன்னுடைய உயிரையும் துறந்துட்டாரு. இறக்கும் தருவாயில நம்ம எதை பற்றி அதிகமா சிந்திக்கிறோமோ அதுவாவே அடுத்த ஜென்மத்துல பிறவி எடுப்போம். இந்த பரத மன்னர் தவ வாழ்க்கை மேற்கொள்ள வந்தாரு. ஆனா அந்த மான்குட்டிய வளர்க்கறதே அவருக்கு பெரிய கடமையாயிருச்சு. கடைசியில அந்த மான்குட்டி நினைப்பாலேயே இருந்ததுனால மறுபிறவி ஒரு மானா பிறவி எடுக்கிறாரு. என்னதான் ஒரு மானா பிறவி எடுத்தாலும் தன்னுடைய முந்தைய பிறவியோடைய பக்தியால அவருக்கு இந்த ஜென்மத்திலையும் முற்பிறவியோடைய ஞாபகங்கள்லாம் இருந்தது. மகாவிஷ்ணு மேல அதிக பக்தியோட இருந்தேன், ஆனா ஒரு மான் மேல இருந்த பற்றுனால அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டேன் அப்படின்னு நினைச்சு மான் உருவத்துல இருக்கக்கூடிய பரத மன்னர் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. இதனாலேயே தன்னுடைய தாய் தந்தையை விட்டு விலகி, ஏன் அந்த மான் கூட்டத்துல இருந்தே விலகி தன்னுடைய முந்தைய பிறவியுடைய நினைவை வச்சுக்கிட்டு அந்த புலகாசிரமத்துக்கு வந்து சேர்ந்தது அந்த மான். அந்த மான் உடல்லையே தவ வாழ்க்கை மேற்கொண்டு புனித இடத்துல நீராடி அமைதியா மகாவிஷ்ணுவுடைய சிந்தனையிலேயே இருந்து அந்த உடல்ல துறந்துட்டாரு. பரத மன்னரா இருந்து நல்லாட்சி நடத்தி தவ வாழ்க்கை மேற்கொள்றதுக்காக காட்டுக்கு வந்து தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கையவே ஒரு மானுக்காக துறந்து அந்த மான் நினைப்பிலேயே இறந்து போய் மறுபிறவி மானா பிறவி எடுத்து தன்னுடைய முற்பிறவியுடைய தவறுகள் எல்லாம் நினைச்சு வருந்தி மறுபடியும் தவ வாழ்க்கை மேற்கொண்டு உயிர் துறந்த அந்த பரத மன்னருக்கு மறுபிறவி என்னவா இருக்கும்? அதை தெரிஞ்சுக்க இந்த காணொலிய தொடர்ந்து பாருங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மானுடல துறந்த பரத மன்னர் மறுபிறவியில ஒரு அந்தணருக்கு குழந்தையா பிறக்கிறாரு. மகாவிஷ்ணுவுடைய கருணையால இப்பவும் அவருக்கு முற்பிறவில நடந்த எல்லாமே ஞாபகத்துல இருந்தது. இந்த பிறவிலையும் அவருடைய பெயர் பரதன் தான். அவரு கூடவே அவருடைய தாய் தந்தை இருந்தாங்க, சகோதரர்கள் இருந்தாங்க. நான் என்னுடைய முந்தைய பிறவியில மான் மேல இருந்த பற்றுனாலதான் எனக்கு இத்தனை பிறவி வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல நான் உற்றார் உறவினர்னு போனேன்னா மகாவிஷ்ணு மேல என்னால பக்தியோட இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சு தன்னை ஒரு குருடனாவும் செவிடனாவும் ஊமையாவும் காமிச்சுக்கிட்டாரு. அவருக்கு பெயர் சூட்டி ஜடாபரதர்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஜட அப்படின்னா அசைவற்று இருக்கக்கூடிய நிலை. இந்த ஜடபரதருக்கு அவருடைய தந்தை பல வேத சாஸ்திரங்களையும் சடங்குகளையும் கத்து கொடுத்தாரு.
ஆனா எல்லா முயற்சியிலையும் தோல்விதான் அடைஞ்சாரு. ஏன்னா இந்த ஜடபரதர் எதுக்குமே செவி சாய்க்கவே இல்லை. தன்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு நிலைமையா நினைச்ச ஜடபரதருடைய தந்தை அந்த நினைப்பிலேயே இறந்தும் போயிட்டாரு. அந்த துயரத்துல ஜடபரதருடைய தாயாரும் தன் மகனை தன்னுடைய கணவனின் வேறு மனைவி கிட்ட ஒப்படைச்சிட்டு உடன்கட்டை ஏறி உயிரை துறந்துட்டாங்க. ஜடபரதர் இப்படி அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் மகாவிஷ்ணு மேல இருக்கக்கூடிய பக்தி தான். அவருடைய மாற்றாந்தாய் வயிற்று சகோதரர்கள் வேதங்கள்ல தேர்ச்சி பெற்று இருந்தாலும் கூட இந்த ஜடபரதருடைய பக்தி நிலைய தெரிஞ்சுக்கவே முடியாம தான் இருந்தாங்க. அவருடைய சகோதரர்கள் எல்லாருமே ஜடபரதரை ரொம்ப இழிவாதான் நடத்தினாங்க. செய்ய முடியாத வேலைய கொடுக்கறது, குருணை அரிசி சாப்பிட கொடுக்கறது, புண்ணாக்கு, கஞ்சி, உமி, தவிடு, தீந்து போன சாதம், இப்படிதான் அவருக்கு சாப்பாடா கொடுப்பாங்களாம். ஆனா ஜடபரதர் எதை பத்தியுமே சிந்திக்காம தன்னுடைய சகோதரர்கள் என்ன கொடுத்தாலும் அதை வாங்கி அருந்திட்டு என்ன வேலை கொடுத்தாலும் அதை செஞ்சு முடிச்சிருவாராம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு நாள் ஜடாபரதர் மரத்துக்கடியில நின்னுட்டு இருந்தார். அப்போ கொல்ல கூட்டத்துடைய தலைவன் ஒருத்தன் தனக்கு புதல்வன் வேணும் அப்படின்றதுக்காக பத்ரகாளிக்கு நரபலி கொடுக்கறதுக்காக திட்டம் போட்டுட்டு இருந்தான். அதுக்காக ஒரு ஆளையும் ஏற்பாடு பண்ணி அவனை பிடிச்சு வச்சிருந்தான். பலி கொடுக்கறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி அந்த நபர் தப்பிச்சு போயிட்டான். அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆட்களை ஏவுறான். பல இடங்கள்ல தேடியும் அவனை கண்டுபிடிக்கவே முடியல. ஜடாபரதர் தான் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாரு இல்லையா? அதனால அந்த கொள்ளை கூட்டத்துல இருக்கிறவங்க ஜடாபரதரை பலி கொடுக்கறதுக்காக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பத்ரகாளி முன்னாடி ஜடாபரதரை நிறுத்தி அவரை பலி கொடுக்கறதுக்காக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கான பூஜைகளும் நடந்துட்டு இருந்தது. அவரை வெட்டுறதுக்காக ஒரு பூசாரி வாளையும் உயர்த்திட்டான். மனிதர்களுடைய கண்ணுக்கு நம்ம ஒரு ஜடம் மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம மனசுல என்ன இருக்கு, நம்ம உண்மையிலே யாரு அப்படின்றது கடவுளுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரிதான் ஜடாபரதருடைய உயர் நிலைய பத்தி பத்ரகாளிக்கு நல்லாவே தெரியும். பரதரை பலியிட துணிஞ்ச அந்த கொடூர செயலை பார்த்து கோபத்தோட விக்கிரகத்திலிருந்து வெளியே வந்தாங்க. பொறுக்க முடியாத கோபத்துல இருந்த பத்ரகாளியோடைய புருவங்கள் மேலோங்குச்சு, கண்கள் சிவந்தது. கோரை பற்களோட பத்ரகாளிய பாக்குறதுக்கே பயங்கரமா இருந்தது. ஜடாபரதருடைய தலைய வெட்டுறதுக்கு ஒரு வாளை வச்சிருந்தாங்க இல்லையா, அதே வாளை பத்ரகாளி உபயோகப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய திருடர்கள் அத்தனை பேருடைய தலையையும் வெட்டி வீசிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அத்தனை பேருடைய தலையையும் பந்தாடினாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஜடாபரதர் அவர் தலைய வெட்டும் போதும் அமைதியாதான் இருந்தாரு. அந்த திருடர்களுடைய தலைய வெட்டும் போதும் அமைதியாதான் இருந்தாரு. ஏன்னா அவருடைய சிந்தனை எல்லாமே வைகுண்டத்துக்கு போய் மகாவிஷ்ணுட்ட சரணாகதி அடைறது மட்டும்தான். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ஜடாபரதர் மறுபடியும் அதே மரத்துக்கடியில வந்து நின்னுட்டு இருந்தாரு.
அந்த சமயத்துல சிந்து நாட்டினுடைய மன்னரான ரகுகணர் ஒரு நதிக்கரை வழியா கபிலாசிரமத்துக்கு பல்லக்குல வந்துட்டு இருந்தாரு. அவருடைய பல்லக்கு ஜடாபரதர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சு. அந்த சமயத்துல பல்லக்கு தூக்கிட்டு இருந்த ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. அதனால பல்லக்கு தூக்குறதுக்கு மேலும் ஒரு ஆள் தேவைப்பட்டது. அந்த சமயத்துல அங்க இருந்தது ஜடாபரதர் மட்டும்தான். அதனால பல்லக்கு தூக்கிட்டு இருந்த வேலையாட்கள் பரதரை கூப்பிடுறாங்க, நீங்களும் வந்து இந்த பல்லக்க தூக்குங்க அப்படின்னு. ஜடாபரதர் தான் எதுக்குமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாரு இல்லையா, யார் என்ன வேலை கொடுத்தாலும் பாப்பாரு. அதனால அவரும் பல்லக்கு தூக்குறதுக்காக அந்த இடத்துக்கு போயிட்டாரு. ஜடாபரதர் பல்லக்கு சுமந்துட்டு போகும்போது வழியில ஊர்ந்து போகக்கூடிய எறும்புகளுக்கு கூட துன்பம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக 3 அடிகளுக்கு ஒவ்வொரு தடவையும் நின்னு நின்னு போனாரு. இதனால பல்லக்கு தூக்கக்கூடிய மத்தவங்க கூட அவரால இணைஞ்சு நடக்க முடியல. அப்புறம் என்னாச்சு, பல்லக்கு கோணலா தடுமாறி போயிட்டு இருந்தது. இதனால பல்லக்குல அமர்ந்திருந்த மன்னரான ரகுகணர் பல்லக்கு சுமக்கிறவங்களை பார்த்து சொல்றாரு, பல்லக்கு ஏன் இப்படி கோணலா போகுது, ஒழுங்கா போங்க அப்படின்னு கோபப்பட்டாரு. பல்லக்கு சுமக்கிறவங்க சொல்றாங்க, மன்னரே இதுக்கு காரணம் ஜடாபரதர் தான், நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லவும் ஜடாபரதரை பார்த்து மன்னர் வஞ்ச புகழ்ச்சியோட ஏளனமா பேசி கண்டிக்கிறாரு. அதுக்கப்புறமும் பல்லக்கு சரியா போகல. இதனால மன்னருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. அட முட்டாளே, என்ன செஞ்சிட்டு இருக்க? உடல்ல உயிர் இருந்தும் இறந்து போயிட்டியா? என்னுடைய கட்டளைய நிறைவேற்றாம நீ என்ன அவமதிக்கிற? மரண தேவனான யமராஜன் பாவிகளை தண்டிக்கிற மாதிரி பணிவில்லாத உன்னையும் நான் தண்டிக்க போறேன். அப்போதான் நீ சரியா என்னுடைய வழிக்கு வருவ அப்படின்னு எச்சரிக்கிறாரு. இது கேட்டுட்டு ஜடாபரதர் சொல்றார், மன்னரே, நீங்க ஏளனமா சொன்ன எல்லாமே சாத்தியம்தான். நீங்க வழங்கக்கூடிய தண்டனை உண்மையிலே எனக்கானது கிடையாது. ஏன்னா அது உடலோடு தொடர்பானது. நான் உடலை விட்டு வேறுபட்டவன். நான் முட்டாளும் கிடையாது, அறிவாளியும் கிடையாது, மெலிந்தவனும் இல்ல, தடிச்சவனும் இல்ல. நீங்க அரசனாவும் எஜமானாவும் நினைச்சிட்டு கட்டளையிடுறீங்க. ஆனா அது எல்லாமே உடல் ரீதியான கருத்துக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜடாபரதர் மறுபடியும் பல்லக்க தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ ரகுகண மன்னருக்கு இந்த மாதிரி தத்துவ விசாரணை எல்லாம் ரொம்ப ஆர்வத்தோட இருப்பாரு. அவர் சொல்றாரு, ஜடாபரதரே, மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி உங்களுடைய அடையாளத்தை நீங்க மறைச்சு வச்சிருக்கீங்க. உங்களுடைய லட்சிய பயணம் நன்மை தரதாதான் இருக்கும். நீங்க யாருன்னு எனக்கு சொல்லுங்களேன். நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் சாஸ்திரங்களுக்கு உட்பட்டதா இருக்கு. அதை புரிஞ்சுக்க கூடிய ஆற்றல் கூட எனக்கு கிடையாது. தயவு செஞ்சு அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு மன்னர் கேக்குறாரு. ஜடாபரதர் சொல்றாரு, மன்னரே, நீங்க அனுபவசாலி மாதிரி பேசினாலும் நீங்க உண்மையிலேயே அனுபவசாலி கிடையாது. ஏன்னா நீங்க பேசுறது எல்லாமே உடல் ரீதியான புறச்செயல் மட்டும்தான். இந்த மாதிரியான மனிதர்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பா இருக்காது. நாம தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் அப்படின்னு பல பிறவிகள் எடுக்கிறதுக்கு காரணம் இந்த மனசுதான்.
மாயைக்கு வசப்பட்ட மனசு பாவ புண்ணிய செயல்களையும் அதனுடைய விளைவுகளையும் அனுபவிக்கிறதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் பல உயிர்வாளிகளாக பிறவி எடுக்குது. நம்மளுடைய மனசு நோய், சோகம், மோகம், பற்று, துக்கம், பகைமை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பாதிக்கப்படுறதுனாலதான் இந்த ஜீவாத்மா ரொம்பவே துன்பங்கள் அடையப்படுது. அடக்க முடியாத மனசுதான் இந்த ஆத்மாவுடைய எதிரியே. மகாவிஷ்ணுவுடைய திருவடிகளை சரணடைறதுனால உங்களுடைய மனச நீங்களே வெல்லலாம். மன்னா, உன்னுடைய பொய்யான அகங்காரத்தால நான் மன்னன், மக்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. உண்மையிலே உங்களை சுமக்கக்கூடிய இந்த மனிதர்கள் எல்லாமே அநீதியால துன்பப்படுறாங்க. இந்த மண்ணினுடைய உருமாற்றம் தான் உடல். இந்த உடல்ல இருந்து ஆத்மா வெளியேறிடுச்சுன்னா மறுபடியும் அது மண்ணாவே மாறிடுது. அதனால இந்த உடல் சார்ந்த அகங்காரத்தை நீங்க விட்டொழிக்கணும். ஜடாபரதரே, மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி உங்களுடைய அடையாளத்தை நீங்க மறைச்சு வச்சிருக்கீங்க. உங்களுடைய லட்சிய பயணம் நன்மை தரதாதான் இருக்கும். நீங்க யாருன்னு எனக்கு சொல்லுங்களேன். நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் சாஸ்திரங்களுக்கு உட்பட்டதா இருக்கு. அதை புரிஞ்சுக்க கூடிய ஆற்றல் கூட எனக்கு கிடையாது. தயவு செஞ்சு அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு மன்னர் கேக்குறாரு. ஜடாபரதர் சொல்றார், மன்னரே, நீங்க அனுபவசாலி மாதிரி பேசினாலும் நீங்க உண்மையிலே அனுபவசாலி கிடையாது. ஏன்னா நீங்க பேசுறது எல்லாமே உடல் ரீதியான புறச்செயல் மட்டும்தான். இந்த மாதிரியான மனிதர்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பா இருக்காது. நாம தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் அப்படின்னு பல பிறவிகள் எடுக்கிறதுக்கு காரணம் இந்த மனசுதான். மாயைக்கு வசப்பட்ட மனசு பாவ புண்ணிய செயல்களையும் அதனுடைய விளைவுகளையும் அனுபவிக்கிறதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் பல உயிர்வாளிகளாக பிறவி எடுக்குது. நம்மளுடைய மனசு நோய், சோகம், மோகம், பற்று, துக்கம், பகைமை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பாதிக்கப்படுறதுனாலதான் இந்த ஜீவாத்மா ரொம்பவே துன்பங்கள் அடையப்படுது. அடக்க முடியாத மனசுதான் இந்த ஆத்மாவுடைய எதிரியே. மகாவிஷ்ணுவுடைய திருவடிகளை சரணடைறதுனால உங்களுடைய மனச நீங்களே வெல்லலாம். மன்னா, உன்னுடைய பொய்யான அகங்காரத்தால நான் மன்னன், மக்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. உண்மையிலே உங்களை சுமக்கக்கூடிய இந்த மனிதர்கள் எல்லாமே அநீதியால துன்பப்படுறாங்க. இந்த மண்ணினுடைய உருமாற்றம் தான் உடல். இந்த உடல்ல இருந்து ஆத்மா வெளியேறிடுச்சுன்னா மறுபடியும் அது மண்ணாவே மாறிடுது. அதனால இந்த உடல் சார்ந்த அகங்காரத்தை நீங்க விட்டொழிக்கணும். எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பிரம்மனை உணர்றதுதான் ஞானத்தினுடைய முதல் நிலை. எல்லாருடைய இதயங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை உணர்றது இரண்டாவது நிலை.
எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய சிவபெருமான உணர்றதுதான் ஞானத்தினுடைய இறுதி நிலை. என்னுடைய முற்பிறப்புல நான் பரத மன்னரா இருந்தேன். அதுக்கப்புறமா உலக துறந்து பக்தி தொண்டு ஆட்டுறதுக்காக கானகம்க்கு போயிட்டேன். துரதிருஷ்டவசமா ஒரு மான் மேல பற்று இருந்ததுனால மறுபிறவில மானா பிறந்தேன். மகாவிஷ்ணுவுடைய கருணையால நான் மானினுடைய உடல்ல இருந்தாலும் என்னுடைய கடந்த கால வாழ்க்கையில நடந்த எல்லாமே எனக்கு ஞாபகத்துல இருந்தது. என்னுடைய வீழ்ச்சியின் காரணத்தை நான் நல்லாவே புரிஞ்சுகிட்டேன். அதனாலதான் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு என்னையே மறைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் பல்லக்குல இருந்த மன்னர் கீழே இறங்கி வந்து ஜடாபரதருடைய அறிவையும் ஆற்றலையும் பார்த்து மெய் சிலிர்த்து போய் ஜடாபரதருடைய கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறாரு. என்ன சுமந்துட்டு போகணும் அப்படின்னு கட்டளை இடுறப்போ நீங்க ஒரு ஞானின்னு எனக்கு தெரியாது, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு மனமாற கேட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, ஜடாபரதர் மன்னரை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. அவருடைய வாழ்க்கைய மறுபடியும் வாழ ஆரம்பிச்சாரு. ஜடாபரதர் கொஞ்ச நாள்லயே அவருடைய உடல்ல விட்டு பிரிஞ்சு பிறவின்ற பந்தல்ல இருந்து விடுபட்டுட்டாரு. தன்னுடைய பிறவி எதற்காக அப்படின்னு உணர்ந்து அதுக்காகவே வாழ்ந்த ஜடாபரதருக்கு மறுபிறவி அதுக்கப்புறம் இல்லாமையே போயிருச்சு. பாத்தீங்களா, பரத மன்னரா இருந்தவரு எப்படி ஜடாபரதர் ஆனாருன்னு. தவ வாழ்க்கை மேற்கொண்டு மகாவிஷ்ணு கிட்ட சரணாகதி ஆகணும்னு நினைச்சு ஒரு மான் மேல உள்ள பற்றால தன்னோட குறிக்கோளவை தவற விட்டாரு. முதல் பிறவியில மான் கூடவே இருந்தாரு. மானவே நினைச்சுக்கிட்டு உயிரை விட்டாரு. இறக்கும் தருவாயில நம்ம எதை பற்றி சிந்திக்கிறோமோ அதுவாவே அடுத்த பிறவியில பிறப்போம். அதனாலதான் பரத மன்னர் அடுத்த பிறவியில மானா பிறவி எடுத்தாரு. மானா இருந்ததுனால மகாவிஷ்ணுவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகள் எதையும் சரியா செய்யாததுனால மறுபடியும் மனிதனா பிறவி எடுத்து யாரையும் அண்டாம ஜடாபரதர்னு பெயரோட வாழ்ந்துட்டு இறை சிந்தனையிலே மட்டுமே இருந்ததுனால அவர் நினைச்ச இடத்துக்கே அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் அவரு பிறவி ஏதும் எடுக்கல. அதனால எந்த மனிதனும் தன்னுடைய கடைசி நேரத்துல உயிர் துறக்கிறதுக்கு முன்னாடி என்ன நினைக்கிறானோ அதுவாதான் அடுத்த பிறவில பிறப்பான். அது மட்டும் இல்லாம இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதாவது ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னு நம்ம இரக்கப்பட்டு அவங்களுக்காக என்னென்னவோ பண்ணி நம்ம நிம்மதியும் நமக்கு உண்டான வேலையையும் கெடுத்துக்கிறோம். அவங்கவுங்களுக்கு உண்டான பாவ புண்ணிய பலனை அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும். உதவி செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா அவங்க வாழ்க்கையும் நம்ம வாழக்கூடாது. அப்படி பண்ணா பரதர் மாதிரி நிறைய பிறவி எடுத்து கடைசியில உணர்றதுக்கு இந்த பிறவியில நம்ம வாழ்க்கைய நல்லபடியா வாழ்ந்துடலாம். இந்த கதையோட தலைப்பே மறுபிறவியில நம்ம விரும்பின உருவம் எடுக்கிறது அப்படின்றதுதான். ஆனா அது உண்மையான நோக்கம் இல்லைங்க. எத்தனை பிறவி நம்ம விரும்பின உருவத்தை அடைஞ்சாலும் அது எதுவுமே நிலையில்லாத ஒண்ணுதான். அதனால இந்த மனித உடலை துறந்து வைகுண்டம் போய் மகாவிஷ்ணுவோட உருவம் அடைவோம்னு சொல்லி இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.